ஸ்ரீ குபேர மகாசக்தி வாராஹி
கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக நான் பார்த்துட்டு இருக்கேங்க வாராகியை தான்.
நிறைய அற்புதங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் கேட்குறது என்னன்னா, ஐயா என்னால் அங்கே வர முடியல, ஆனால் ஏன் வேண்டுதல் நிறைவேறணும், அதுக்கு நாங்கள் என்னையா செய்யறதுன்னு கேட்குறாங்க.
அம்பாள் வந்து உக்கிர தெய்வம், அவங்கள நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டா வீட்டில் சண்டை வரும், இதெல்லாம் கட்டுக்கதை. சண்டையை உருவாக்கி ஒருவரை காலி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சத்ரு நாசினி அன்னை வாராகி. திண்டுக்கல்லிலிருந்து குஜிலியம்பாறை போகிற வழியில் வடக்கு முகமாக அப்படி ஒரு சக்தியினுடைய படைப்புங்க அங்கே.
ம் ம்
அந்த தேங்காய் விளக்கு போடுறாங்க, மஞ்சள் கொம்பு, அதுவும் அந்த குங்கும அபிஷேகம் பண்ணும்போது வாராகி அம்பாளுக்குன்னு செய்யப்படுற ஹோமத்தில் 108 மூலிகைகளை சேர்க்கிறோம்.
ம் ம் ம்
இது எல்லா ஆலயத்திலையும் வழக்கமாக சேர்க்கிறது. ஆனால் அங்கே தான் உலகம், வாராகி தான் வாழ்க்கை, வாராகி தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி அந்த சக்தி கலசத்தை அந்த சக்திவேல் சுவாமிகள் எடுத்து அந்த ஆலய பிரகாரத்தை சுற்றி வரும்போது அவரை பிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் அன்னைக்கு
மிதிச்சாருங்க ஒரு மிதி டம்முன்னு. ஒரு நிமிஷத்தில் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நம்மளாம் டப்புன்னு கீழே விழுந்தாங்க.
காசு வாங்கிட்டு எந்த பூஜை புனஸ்காரங்களுக்கும் அங்கே அனுமதியாக அவர் பண்ணுறதில்ல,
ம் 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 ஆமாங்கய்யா, 9 வருஷம் வேலை கிடைக்காத கவர்மெண்ட் வேலை இங்கே வந்துட்டு போனால் அடுத்த பஞ்சமில வேலை கிடைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்கய்யா.
வேலை கிடைக்குது. அதான் ஒவ்வொருத்தருக்கும் அதிசயம் நடக்குதுங்க. வாராகியால் ஏற்படுத்தப்பட்டவன் இந்த ஜோதிலிங்கம்.
ம்
பேசுறதுக்கு ஒரு அம்பாள் வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பேசுகிறோம். ஜனங்க வந்து நல்லா இருந்தா சரி.
ஐயா எங்களால் அங்கே வர முடியல, ஆனால் எங்கே வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி பல மக்கள் நினைப்பாங்க. அந்த மஞ்சள் மாலை அதை பற்றி சொன்னீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாங்கய்யா. ஆமாம், உங்கள் கோரிக்கையை அது சூரியன் மறைஞ்சிடணும், சந்திரன் என்கிற அம்பாளுக்கு செலுத்தி குருச்சந்திர யோகமாக மாற்றி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தர அந்த மஞ்சள் மாலை சமர்ப்பி. பிரம்மாண்டமான கோயில்களை உருவாக்குவது என்பது அது வந்து மாயை. அந்த கோயில் வரணும்ன்றதா வந்துடும்.
ஆமாங்க.
அங்கே இருக்கிற விக்கிரகம் இருக்குல்லங்க உள்ள அம்பாள். ஐயா இன்னைக்கு ஏன் கேட்கணும்?
ம்
சாய் செந்தில் ஐயாவை வாராகி அம்பாள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
நன்றிங்க ஐயா. 48 நாள் சொல்லிட்டீங்க. கறி சாப்பிட்லாமா, இல்லை விரதம் மாதிரி இருக்கணுமா, இல்லை மாலை போடணுமா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு அந்த நாள் வருமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்விகள்லாம் வரும். இதற்கான பதிலும் உங்களிடமிருந்து.
பெண்கள் அந்த வீட்டுக்கு விளக்காகின்ற நேரங்களில்.
ஐயா சுகமே சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஸ்ரீ குபேர மகாசக்தி வாராகி நீங்கள் சொன்னீங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டி அங்கே வந்தாச்சு.
கண்டிப்பாங்கய்யா,
நேர்லேயே நிறைய பேர் அந்த கோயிலை பற்றி பேசிட்டாங்க.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
அதே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம உறவுகளுக்கு அதையும் போட்டு காட்டுவோம்.
நான் வந்து இப்போ இந்த 3 5 பஞ்சமி எனக்கு கணக்கு. ஆனால் என் மருமகளுக்கு வந்து பிரசவம் ஆகணும்னு இந்த அம்மா கிட்ட நான் வேண்டுனேன். போன உடனே குழந்தை பிறக்கணும்னா அதே போல் போன செகண்ட் அந்த 3 மணிக்கு போனால் 6 மணிக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அம்மாள் அப்பயே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் வந்து உடம்புல 10 வருஷமாக எத்தனையோ ஆஸ்பத்திரியெல்லாம் போனேன், நல்லாகல. இப்போ அம்மா கிட்ட வந்த உடனே இந்த பிரச்சனை எந்த மூலையில் போச்சுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ கஷ்டம் எல்லாமே எனக்கு தீர்ந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். எல்லாம் அம்மா கொடுத்த அருள். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
இந்த varahi amman கோயிலில் வந்து அழுது என் பையலை காணோம், இப்படி கூட்டிகிட்டு போய் மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு அழுது கும்பிட்டு போனேன். நீ போமா பையன் காலையில் வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க சத்திவேல் அண்ணன் சாமி. நான் நம்பி போனேன். என் பையன் காலையில் வீடு வந்து சேர்ந்தேன். எனக்கு சந்தோஷம். நான் சந்தோஷமாக அப்போ வந்து கோயிலில் மனசார கும்பிட வந்திருக்கேன்.
வடகிழக்கு மூலையில் நான் ஒரு பூமி வாங்கினேங்க, கேரளாவிலேங்க. இந்த தோட்டம் வாங்கினதுக்கு முன்னாடி நான் என்னோட சொத்தை ஒவ்வொன்றா விற்றுட்டே வந்துட்டு இருக்கிறேன். எங்களால் தாங்க முடியல. சரி, இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கும்போது என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அப்போ ஐயா வந்து ஜோதி பார்த்துட்டு சொன்னார், இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து வந்து கொடுங்க, கண்டிப்பாக தீர்னாங்க. இதை வந்து இந்த வடகிழக்கு மூலை வந்து அந்த பூமி வாங்கினதுல வந்து அது வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. கண்டிப்பாக வந்து அது கட்டாக இருக்குது. அதனால தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ ஐயா மூலியமாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அன்னை வாராகி அம்மனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
varahi amman வந்து பஞ்சமிக்கு முதல் பஞ்சமிக்கு குங்குமத்தை வாங்கிட்டு போயிட்டு அடுத்த ஒரே மாசத்துல அம்பாள் கொடுத்துட்டாங்க. அம்பாளுக்கும்.
ஸ்ரீ குபேர மகாசக்தி வாராகி நிறைய அற்புதங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்கய்யா,
ஆனால் மக்கள் கேட்குறது என்னென்னா, ஐயா என்னால் அங்கே வர முடியல, அங்கே வரைக்கும் வந்து பார்க்க முடியல, ஆனால் ஏன் வேண்டுதல் நிறைவேறணும், அதுக்கு நாங்கள் என்னையா செய்கிறதுன்னு கேட்குறாங்க. அதற்கான சிறப்பு வழிபாடுகள் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஓம் வம் வாராகியை நமோ நமக. ஐயா, இந்த கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக நான் பார்த்துட்ருக்கேங்கய்யா வாராகியை தான். இன்றைக்கி உலக மக்கள் எல்லாம் அம்பாளை விக்கிரமாகவும் படமாகவும் உள்ளத்துலேயும் வீட்டில் ஒரு எங்கள் வீட்டில் ஒருத்தங்க அப்படின்னு வாராகியை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கய்யா.
ம்
இது வந்து ஒரு பெரிய மிராக்கிள். அம்பாள் வந்து உக்கிர தெய்வம், அவங்கள நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டா வீட்டில் சண்டை வரும், இதெல்லாம் கட்டுக்கதை.
ம்
தெய்வம் ஒரு வீட்டில் ஒரு சண்டையை உருவாக்குதுன்னா தெய்வம் இல்லை.
ம்
ஆனால் சண்டையை உருவாக்குபவர்களுக்கு, சண்டையை உருவாக்கி ஒருவரை காலி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சத்ரு நாசினி அன்னை வாராகி.
ம்
ஆனால் அன்பே வடிவானவள். பன்றி முகம், காட்டுப்பன்றியினுடைய முகம், பெண் உடல், 8 திருக்கரங்களோடு வடக்கு திசையை நோக்கி திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு என் புதுரோடு, திண்டுக்கல்லிலிருந்து குஜிலியம்பாறை போகிற வழியில் வடக்கு முகமாக அமர்ந்து சிறப்பாக அருள்பாலித்து கொண்டிருக்காங்க அன்னை வாராகி.
ம் ம் ஆமாங்க, நிச்சயமாங்கய்யா.
ஐயா வந்து பார்த்தீங்க, அந்த எப்படி இருக்காங்க ஐயா அம்பாள்?
நிச்சயமாங்கய்யா. அன்னைக்கு வந்து அம்மாவை பார்த்தேன், அதற்கப்புறம் அம்மா குங்குமம் வாங்கினேன். இது வரைக்கும் குங்குமம் இல்லாமல் ஷூட்டில் உட்கார்றதே கிடையாது. அந்த அளவுக்கு.
அடியேன்னா அந்த குங்குமம் இல்லாமல் எங்கேயும் நகர்றது இல்லைங்க.
ஆமாம், நிச்சயமாங்க.
ஏன்னா அம்பாள் மேலே அர்ச்சிக்கப்பட்ட, பூஜிக்கப்பட்ட, அபிஷேகிக்கப்பட்ட குங்குமம் ஏதோ ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை. நம்புனா வாராகி வாராகி தான், நம்பலைன்னா கெடுதல் செய்யறதில்ல.
ம் ம்
நம்பலையா, நம்பும்போது உனக்கு நான் நல்லது பண்ணிடுறேன், கவலைப்படாமல் இரு.
நல்லது பண்ணுறேன்.
ஆனால் என்னுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் உண்டுங்கிறது வாராகியினுடைய ஒரு பெரிய சக்தி. அம்பாள் வாராகி வந்து கலியுகத்தின் கண்கண்ட கடவுள்.
நிச்சயமாங்க
அந்த கூட்டம், ஜனங்களுடைய அழுகை, அந்த வேண்டுதல், அந்த தேங்காய் தீபம், மஞ்சள் கொம்பு மாலை.
ஐயா. அதில் பெரிய அதிசயம், ஒவ்வொருத்தவங்களும் சாமி வந்து ஆடினாங்க பாருங்க. அப்பா, ஒரு நிமிஷத்தில் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, திடீர் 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 திடீர்னு சாமி வந்து ஆடுறாங்கய்யா.
ஆமாங்க, நான் உட்கார்ந்து நின்றுக்கிட்டு இருக்கிற இடத்துல எங்கே திரும்புறதுன்னு தெரியாத அளவுக்கு அருள் வருது எல்லாத்துக்கும்.
ம் ம் அந்த அம்மாலாம் டப்புன்னு கீழே விழுந்தாங்க. நான் ஒரு நிமிஷம் பதறிட்டேன், நல்ல வேளை கொண்டை போட்டிருந்தாங்க, அந்த அளவுக்கு கீழே விழுந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். அப்படி அந்த உக்கிரம், அந்த அம்பாளுடைய அந்த அந்த எப்படி வாராகி இருப்பாங்க,
அப்பா ம் பாருங்க, புல்லரிக்குது எனக்கு.
அந்த மாதிரி அப்படியே அந்த உக்கிர வடிவமாகவே அந்த அருள் வர்றவங்களுக்கு மாறுது. நம்ம நின்றுட்டுருக்குறோம், அந்த இடம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரளயமாகவே மாறிடுச்சு அந்த இடத்துல. அப்படி ஒரு சக்தியினுடைய படைப்புங்க அங்கே. அந்த தேங்காய் விளக்கு போடுறாங்க, மஞ்சள் கொம்பு, அதுவும் அந்த குங்கும அபிஷேகம் பண்ணும்போது லாஸ்ட் டைம் உங்ககிட்ட நான் சொன்னேன், வாராகிக்கு பிடிச்ச கலர் பச்சை, கிரீன்.
ம் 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 ம்
அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நான் அனௌன்ஸ் பண்ணேன், வாராகி அம்பாள் பச்சை நிறமாக காட்சி அளிக்கிறாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அங்கே எல்லாரும் தத்ரூபமாக பார்த்தாங்க.
ம்
அது எப்படி நடந்தது என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு அதிசயம், நம்பிக்கை மெயினாக அந்த இடத்துக்கு வந்து வழிபடுறவங்களுக்கு நடக்குது.
நீங்கள் நிச்சயமாக அந்த அனௌன்ஸ் பண்ணுறேன்றப்ப எனக்கு அதை கேட்காம இருக்க முடியல. பார்க்குற உறவுகள் தப்பாக நினச்சக்கூடாது, ஏன் நடுவில் பேசுகிறான்னு சொல்லிட்டு அதை கேட்டுடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அங்கே பண்ணுற அந்த ஹோமம் இருக்கு இல்லைங்க, அந்த ஹோமத்தில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இந்த ஹோமம் இதுக்கு பண்ணுறாங்க, இந்த ஹோமம் இதுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது என்ன மாதிரி ஹோமம் பண்ணுறோன்றதை நம்ம ஒரு சொல்லிடுங்க.
உங்கள் சார்பாக அன்னை வாராகிக்கு பூர்ணாகதி பண்ண போறாங்க. எல்லாரும் பிரார்த்தனை நல்லா பலமா வச்சுக்கங்க. கண்டிப்பாக அந்த ஹோமங்கள் வந்து, ஹோமங்கள் நிறைய இருக்குது. கணபதி ஹோமம், வாராகி அம்பாளுக்குன்னு செய்யப்படுற ஹோமத்தில் 108 மூலிகைகளை சேர்க்கிறோம்.
ம் ம் ம்
இது எல்லா ஆலயத்திலையும் வழக்கமாக சேர்க்கிறது. ஆனால் அங்கே தேன் இருக்குல்ல, தேன் கலந்த மாதுளை சுளை, தேன் கலந்த முழு மாதுளம்பழம், பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு.
ம் ம் ம்
ஸோ இவ்வளவும் பூமிக்கடியில் இருக்கிற கிழங்கு வகைகள் அம்பாளுக்கு அங்கே ஹோமத்தில் சேர்க்கப்படுறோம்.
ம்
ஒவ்வொரு மாதமும் பஞ்சமி வர்ற அன்னைக்கு அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கிழமைநாதர் யாரோ அவருடைய நிறம் என்னவோ அந்த நிறத்தினுடைய புடவை சமர்ப்பிக்கப்படுது அந்த ஹோமத்தில், யாகத்தில்.
ம் ம் யாகத்தில். ம்
எப்போவுமே அம்பாள் ஹோமம், சண்டி ஹோமமெல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இது சர்வசாதாரணமாக நடக்கும். நீங்கள் வாராகி ஹோமத்தில் அங்கே வந்து 3 மணிக்கு மதியம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்க கலந்துக்கிட்டு அந்த ஹோமத்தில், இதில் அங்கே என்னென்னா எல்லாத்து பேர்லேயும் அந்த ஹோம திரவியங்கள் எடுத்து எல்லாம் காட்டி எல்லாத்துக்கும் சங்கல்பம் பண்ணி அருமையாக பண்ணுறாங்க.
ம் ம்
அவர் சக்திவேல் சுவாமிகள் ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு கோயில் வந்து பெரிய பிரம்மாண்டமான கோயில் இல்லை, அளவான ஆலயம்தான். அதுக்கு இப்போ அளவுக்கு அதிகமாக பக்தர்கள் வந்து நான் கட்டித்தரேன் நீ கட்டித்தரேன்னு முண்டி அடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சென்னையிலேருந்து ஒரு அம்மா, அவங்க தான் வந்து நிலக்கதவு இருக்குல்லங்கய்யா, அவங்க நான் தான் செஞ்சு தருவேன், நீங்கள் யாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கக்கூடாது.
ம் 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 ம்
ஒருத்தங்க பெங்களூர்லேருந்து கோபுர கலசம் என்னோட பொறுப்பு, இன்னொருத்தர் திருச்செங்கோடுக்காரர், அவர் வந்து பீடம் சுற்றியும் மேலே வரைக்கும் நான் தான் கட்டி கொடுப்பேன்னு இப்போ அவருடைய நிதி உதவியில் பொருட்செலவில் அது கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் நிச்சயமாங்க, நிச்சயமாக.
யாருமே நாங்கள் போயிங்க அவங்க நாங்கள் மீன்ஸ் என்னோட கோயில் இல்லை அது, சக்திவேல் சுவாமிகள் அவங்க பண்ணுறாங்க.
ம்
உண்மையிலேயே அவங்க ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். பாருங்க, அவங்களுக்குள்ளே போய் வாராகிக்கு கோயில் கட்டணுங்கிற எண்ணத்தை உருவாக்கி அவங்க மகன் இவர் அவங்க நீங்கள் பார்த்தீங்க நேரில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
நிச்சயமாங்க. அவங்க குடும்பத்தோட டெடிகேஷனாக வாராகி வாராகி வாராகி
அர்ப்பணிப்பா வாராகி தான் உலகம், வாராகி தான் வாழ்க்கை, வாராகி தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி அந்த சக்தி கலசத்தை அந்த சக்திவேல் சுவாமிகள் எடுத்து அந்த ஆலய பிரகாரத்தை சுற்றி வரும்போது அவரை பிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் அன்னைக்கு?
மிதிச்சாருங்க. ஒரு மிதி டம்முன்னு தூக்குறப்போ ஒரு மிதி மிதிச்சாரு.
அப்புறங்கய்யா சரிங்க,
அது வரைக்கும் அவர் அருள் வரலைங்க. அந்த இதை தூக்கி வச்சதுக்கப்புறம் அவருக்கு வர்ற அருள் இருக்கு பாருங்க.
அருள் வரல.
அப்பப்பப்பப்பா.
அந்த அருள் வந்ததுக்கப்புறம் அவருடைய லெவல் வேற மாதிரி இருக்கு.
ம் ம் ஆமாங்க.
ஒரு 5 பேர் 10 பேர் பிடிக்க முடியல அந்த கலசத்தை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த இது இருக்குது. அப்போ ஏதோ ஒரு சக்தி தானங்கய்யா. நம்ம வந்து அந்த கோயிலை வந்து அவர் வந்து ஒரு 7-10 சென்ட் இடம் இருக்கும் அதிகபட்சமாக, அதில் உருவாக்கியிருக்காரு.
ம் ம் ம்
பெரிய ஆலயம் இல்லை, ஆனால் அம்பாளுடைய சக்தி இருக்குது பார்த்தீங்களா, எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அளப்பரிய ஆற்றல் தான் அது. ஒவ்வொரு மக்களும் வந்து அங்கே உணரணும். அது வந்து பரிகார ஸ்தலமெல்லாம் கிடையாது. பரிகார ஸ்தலம்னா காசு வாங்கிட்டு எந்த பூஜை புனஸ்காரங்களுக்கும் அங்கே அனுமதியாக அவர் பண்ணுறதில்ல.
ம் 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 ம்
வர்றீங்களா? உங்களுக்கு என்ன உங்களால் முடியும்னு நீங்கள் உங்கள் மனசு சொல்லுதோ கொடுங்க.
ம்.
கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கான பரிபூரண பூஜைகள் இங்கே நடத்தி தரோம்.
பிரச்சனை இல்லை. ம்.
ஒரு தீபாராதனை, ஒரு குங்குமம் கொடுக்குறோம், நல்லா வழிபாடு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. அம்பாளுக்கு சிலர் சேலை எடுத்துகிட்டு வர்றாங்க, அம்பாளுக்கு மாலை சாத்துறாங்க. அவர் காலையில் இங்கேயா 6 மணிக்கு ஆரம்பித்தா இரவு 11 மணி வரைக்கும் ஓய்வே இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கார்.
ம்.
கூப்பிடும் போதெல்லாம் சாமி ஒரு 5 நிமிஷம் கழித்து பேசுகிறேன், இந்த மக்கள் வந்திருக்காங்க, தீபாராதனை காட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். அதாங்க.
மக்கள் இன்னைக்கு ஐயா ஒரு 7 பஞ்சமி தான் மொத்தமே ஆச்சு, நிறைய இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் கூட்டம் பார்த்தீங்களா,
ஆமாங்கய்யா. 9 வருஷம் வேலை கிடைக்காத கவர்மெண்ட் வேலை இங்கே வந்துட்டு போனால் அடுத்த பஞ்சமியில் வேலை கிடைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கய்யா.
வேலை கிடைக்கிது. அதான் ஒவ்வொருத்தருக்கும் அதிசயம் நடக்குதுங்கய்யா. ஒரு மருத்துவருங்கய்யா, ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையினுடைய மருத்துவர் அந்த ஆலயத்துக்கு வராரு. நான் உள்ள நுழையிற மாலை 4 மணிக்கு நான் போகிறேன் பஞ்சமிக்கு. அவர் என்கிட்ட வராரு, ஐயா உங்கள் சேனல் பக்தி இன்ஃபினிட்டியில் நான் எல்லாமே பார்த்துட்டு வரேன், உங்களை சந்திச்சது நன்றிங்கிறாரு. ஐயா நன்றி எனக்கு இல்லை, வாராய்க்கு சொல்லுங்கள், அவங்க இட்ட பிச்சை இந்த வாழ்க்கை, அம்பாளுக்கு தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா. உடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனைங்கய்யா, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னாரு. ஐயா நான் இந்த ஹோமம் இதெல்லாம் முடியட்டும் நான் பேசுகிறேங்கய்யா. இரவு 9:30க்கு வந்து பேசினார்.
ம்.
அந்த அம்பாளுக்கு வந்து வழிபட்டுட்டு ஒரு சின்ன ரெமெடி நான் சொல்கிறேன், என்னை பார்க்கும்போது இங்கே பண்ணுங்க, வீட்லேயும் பண்ணிவிட்டு கோயில்லையும் வந்து போன பஞ்சமியில் கேட்குறாரு, இந்த பஞ்சமியில் 80% பிரச்சனை தீர்கிறது.
ம். அருமை. ம். ம்.
அது அவரே வந்து ஒப்புதலாக சொல்கிறார். இது வந்து நம்ம இந்த கோயில் வளரணும், நீங்கள்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு நடந்ததெல்லாம் சொல்லுங்கன்னு நம்ம யாரையும் கேட்கல. விருப்பம் இருந்தால் நடந்ததை சொன்னால் போதும், நல்லது நடக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கம்.
ம்.
அந்த கோயில் வளரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறது வாராகியினுடைய ஆசை.
ஆமாம் ஆமாம்.
நானோ நீங்களோ நினச்சவள அது செய்ய முடியாது.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கருவி தாங்க. அங்கே நடந்த விஷயத்தை இங்கே சொல்கிற ஒரு கருவி தான் தவிர வேற எதுவுமே நம்மளுக்கு நோக்கம் கிடையாது.
கருவிங்க. ஆமாங்க, ஏதோ ஜோதிலிங்கம் பேசிட்டாரு, அந்த இடத்துக்கு ஜனங்க வருது, அதெல்லாம் மாயைங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வாராகியால் ஏற்படுத்தப்பட்டவன் இந்த ஜோதிலிங்கம்.
ம்.
பேசுறதுக்கு ஒரு அம்பாள் வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பேசுகிறோம். ஜனங்க வந்து நல்லா இருந்தால் சரி, ஆலயத்துக்கு வரணும்.
நிச்சயமா நிச்சயமா.
எந்த உங்களுக்கு பரிகாரம் அதை செய்யுங்க. ஹோமத்தை 20,000 கட்டி பண்ணுங்க, 5,000 கட்டி அபிஷேகம் பண்ணுங்க, 1,00,000 கட்டி, இதெல்லாம் இல்லை. உங்கள் மொத்த செலவே 100 ரூபா.
ம்.
ஒரு மஞ்சள் கொம்பு மாலை, 2 தேங்காய், நல்லெண்ணெயோ நெய்யோ விளக்கு, ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு பண்ணால் அம்பாள் கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு செவிசாய்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயமாங்க நிச்சயமாங்க. நம்ம பேசுகிறோம், திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க உறவுகளோ இல்லை வெளியூர்லேருந்து வரக்கூடிய அளவுக்கு இருக்க உறவுகளோ வந்துடுவாங்க.
கண்டிப்பாங்க,
வந்து நம்ம அம்மாவை பார்த்துருவாங்க. ஐயா எங்களால் அங்கே வர முடியல, ஆனால் எங்கே வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி சில மக்கள் நினைப்பாங்க, பல மக்கள் நினைப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு அந்த மஞ்சள் மாலை அதை பற்றி சொன்னீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாங்க. ஆமாம், ஏன்னா உறவுகளுக்கு அதை சொல்லணும்.
ம்.
நிறைய பேர் வர முடியாமல் இருப்பாங்கய்யா. அந்த விரலி மஞ்சள் வீட்டில் வாங்கிக்கலாம். வாங்கி உங்கள் கோரிக்கையை சாயங்காலம் அந்தி சாய்ந்ததுக்கப்புறம், அது சூரியன் மறைஞ்சிடணும், 2 விளக்கு ஏற்றி வைக்கணும், ஒரு பிரார்த்தனை வச்சுக்கணும்.
ம். இன்னைக்கு பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி இன்னைக்கு பண்ணலாமாங்க?
வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகேங்க, அருமை. ம்.
ஒரு ஒரு விரலி மஞ்சளையும் கையில் வச்சு சங்கல்பம், உங்கள் கோரிக்கையை அதை அப்படியே வச்சு சேர்த்துக்கிட்டே வாங்க.
ம்.
ஒரு பஞ்சமி மறுபடி வரும், மறுபடியும் இன்னொரு பஞ்சமி, 2 பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறம் அதை மாலையாக கோர்த்து முடிஞ்சவங்க எடுத்துட்டு கோயிலுக்கு வந்து கோரிக்கை போடுங்க.
ம். ம்.
அந்த மாலையாக கோர்க்கறக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள் வரும்,
ம்.
ஏதாவது டிஸ்டர்ப் வரலாம்.
ம்.
அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்க வேண்டாம்.
ம்.
நம்பிக்கையாக பயபக்தியாக அதை பண்ணிக்கிட்டே இருங்க.
ம்.
ஏன்னா எப்பவுமே ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போகும்போது எல்லா இடத்துலையும் ஒரு தடை வருவது சகஜம்.
வரும் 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 வரும்.
இப்போ எல்லாம் மாலை போடுவாங்க சபரிமலைக்கு, ஏதாவது திடீர்னு ஒரு தீட்டாகும், மாலையை கழட்டுற மாதிரியெல்லாம் வரும்.
ம்.
இது நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். அப்போ இது சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்ப் வரலாம். அதெல்லாம் varahi கிட்ட ஒப்படைச்சிருங்க, சேர்த்து வைங்க, மாலையாக கோர்த்துக்குங்க. வர முடியலைன்னா சக்திவேல் சுவாமிகளுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
ம்.
அதை ஒரு சின்னதாக ஒரு பேக் நல்லா கவர் பண்ணி உங்கள் பேர், நட்சத்திரம், ராசி வச்சு அதை அனுப்பி வச்சா பஞ்சமி அன்னைக்கோ இல்லை ஏதாவது ஒரு நாள்லேயோ உங்கள் சார்பாக அந்த மாலையை சமர்ப்பிக்கிறதுக்கு அந்த சக்திவேல் சுவாமிகள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் பேசுகிறேன், ஐயா நிறைய பேர் வர முடியாதவங்க இருப்பாங்க, எப்படியாவது இந்த மாலையை அம்பாளுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கணும், நீங்கள் அதை பண்ணுங்கய்யா அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கலாம் அவர்கிட்ட.
நிச்சயமாங்கய்யா. ம். நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. அதில் உன்னதமான விஷயம் என்னென்னா, அந்த மாலையை அரைச்சு தான் நம்ம வந்து மஞ்சள் அபிஷேகமே பண்ணுறோம்.
கண்டிப்பாக அதான் உண்மை. அந்த மஞ்சள் வந்த மாலையை அம்பாளுக்கு போட்டுட்டு அது தூக்கியெல்லாம் எரியறதில்லை, அதை மஞ்சள் ஆக்கி அதை வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
அரைச்சு அதை அரைக்கிறதுக்கு பெண்கள் நான் அரைக்கிறேன் நீ அரைக்கிறேன்னு போட்டி போடுறாங்கய்யா.
ம். ம். ம்.
அவங்க கையால் அரைச்சி கொடுத்து அம்பாளுக்கு அந்த அபிஷேகம் நடக்குது இல்லைங்க.
ம்.
அதனால் அவங்க வந்து அதை விருப்பப்படுறாங்க. அப்போ அந்த மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் கொம்பு மாலை நேரடியாக கொண்டு வந்து கொடுக்கறது ஆகச்சிறந்த சிறப்பு.
நிச்சயமாங்கய்யா. ம்.
ஐயா இந்த தடவையெல்லாம் நம்ம போனோமா, நீங்களும் தாங்க வந்திருந்தீங்க.
ம். ம்.
அந்த மாலையை போடுறதுக்கு இடம் இல்லை, அவ்வளோ மஞ்சள் மாலை, விரலி மஞ்சள் மாலை.
ம்.
அந்த மாலைக்கு அவ்வளோ சக்தி. என்னன்னாங்கய்யா, மஞ்சள் என்பது குரு,
ம்.
அந்த கேது என்பது நூல்,
ம்.
கேது என்பது நூல்.
நூல்.
அந்த கேது என்கிற தடையை மஞ்சள் என்கிற மங்களகாரகன் வாயிலாக சந்திரன் என்கிற அம்பாளுக்கு செலுத்தி குருச்சந்திர யோகமாக மாற்றி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தர அந்த மஞ்சள் மாலையை சமர்ப்பி.
ம். அருமைங்க, அருமை அருமை அருமை.
சந்தோஷங்க.
இப்போ நம்ம உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், இல்லை எனக்கே கூட அந்த சந்தேகம் வருது. ஐயா 48 நாள் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சேர்த்து வச்சு நான் அனுப்புகிறேங்க மாலையை. நடுவில் 22 நாள்லையோ இல்லை 20 நாள்லையோ நான் வச்ச வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, நான் அதை கண்டினியூ பண்ணணுமா, இல்லை அந்த நாளுக்குள்ள மாலையை மட்டும் கட்டி அனுப்பிச்சிடலாமான்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக போதும், அதுவே போதுமானது.
போதுமாங்க? ம்.
கொஞ்சம் லாங்காக மாலையை கட்டிங்க, கட்டி அனுப்புங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த மாலையை நீங்கள் கோர்த்து வீட்டில் சங்கல்பம் பண்ணி வச்சு பிரார்த்தனை பண்ணி அடுத்த தடவை கொண்டு வரும்போது, ஐயா இது எல்லாமே எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை,
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம இது ஒன்றும் பொருளாதாரத்துக்காண்டி சொல்லலைங்க. ம்
பொருளாதாரமோ அந்த கோயிலை வளர்த்துறது எல்லாம் இல்லை. ஒரு கிளைண்ட்டு நல்லா இருக்கணும், நான் வாராகியால் பெற்ற இன்பம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அதுதான் குறிக்கோள்.
ம் ம் ம்
அதில் அதான் பாருங்களே, சக்திவேல் சுவாமிகள் என்கிட்ட வந்து சொல்லுவார் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி, அழுவாருங்கய்யா.
இப்பயும் அழுதுட்டாயா இருக்காரு. ம்
ஆமாங்கய்யா, அழுவார், பயங்கரமாக அழுவார். எப்படின்னா எமோஷ்னல். அம்பாளை சொல்லிட்டாருன்னா கண்ணில் தாரதாரையாக கண்ணீர் வரும். என்ன சொல்லுவார்னா, எப்படியாவது சாமி அம்பாளுக்கு ஒரு கோயில் கட்டிடணும் சாமி. ஐயா 100 ரூபா கூட பெட்ரோல் அடிக்கிறதுக்கு கூட இல்லை, இருக்காது. அது இது சொல்லலாமான்னு தெரியாது, நான் சொல்கிறேன்.
ம்
ஆனால் என்ன தைரியம், எப்படியாவது அம்பாளுக்கு கோயில் கட்டிடணும் ஐயா. என்ன வாராகி மேலே எவ்வளோ பற்று இருக்கும், வாராகி எவ்வளவு நேசிச்சிருந்தா அந்த வார்த்தை வரும். வந்து எதுவுமே இல்லாமல் இங்கேயா இருக்கிறதெல்லாம் சேகரித்து ஒரு 7 சென்ட் இடம் வாங்குறார். பிரதிஷ்டையிலிருந்து விக்கிரகம் செய்யறதுலேருந்து உதவிகள் பெற ஆரம்பிக்கிறார்.
ம் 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 ம்
உதவிகள் வருது. இவர் போய் யாரையும் கேட்கல, புக் அடித்து நோட்டீஸ் அடித்து எனக்கு உதவி செய்யுங்க யாருமே கேட்கல. வாராகி கோயில் மேலே வருதா, கட்டுறாங்களா, நான் தர்றேன் நான் தர்றேன் நான் தர்றேன், எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு வருது. நான் என்ன சொல்கிறேன்னா, பிரம்மாண்டமான கோயில்களை உருவாக்குவது என்பது அது வந்து மாயை. அந்த கோயில் வரணும்னு இருந்தால் வந்துடும்.
ம் ஆமாங்க,
அங்கே இருக்கிற விக்கிரகம் இருக்குல்லங்க, உள்ள அம்பாள் அம்பாள் இருக்காங்களே சக்தி, அவங்களுக்கு தான் அந்த பலம் அதிகம்.
நிச்சயம்.
நான் பேசுகிறேன், நான் ஜோதிலிங்கம் பேசுகிறேன், அந்த கூட்டம் அது பொய். அங்கே சக்திவேல் சுவாமிகள் இருக்கார், அவங்க கோயில் உருவாக்குனாங்க, அதுவும் மிகையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே வாராகியால் ஐயா இன்னைக்கு ஏன் கேட்கணும்?
ம்
சாய் செந்தில் ஐயாவை வாராகி அம்பாள் தேர்ந்தெடுத்திருக்காங்க,
நன்றிங்க.
தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதான் உண்மை. நான் ஏன் பேசணும்? அம்பாளுடைய ஆசீர்வாதம். சக்திவேல் சுவாமிகள்ங்கிறவர் ஏன் அதை கோயிலாக எழுப்பணும்?
பரிபூர்ண ஆசீர்வாதம் அவருக்கு.
பரிபூர்ண ஆசி. ஐயா ஏழ்மை குடும்பங்கய்யா பாவம். அடுத்த வேலை, அடுத்த கட்டம் என்ன, அடுத்த நகர்வு என்னங்கிறதே யோசனை. எனக்கோ உங்களுக்கோ அந்த அம்பாளுடைய கோயிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறது வாராகி தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ என்னென்னா, இதில் வந்து எனக்கு பொறுப்பு, சாய் செந்தில் ஐயாவுக்கு பொறுப்புலாம் வேண்டாம், அது என்னைக்கு இல்லை.
ம்
பொறுப்புனா என்ன பொறுப்பு இருக்குது? அம்பாளை வணங்க வைப்பதற்கான பொறுப்பு உண்டு,
ம் உண்மையை எடுத்து சொல்றதுக்கான பொறுப்பு.
உண்மையை எடுத்து சொல்வதற்கான பொறுப்பு உண்டு.
ம் ம்
அந்த பொறுப்பு தான் எனக்கு அதிகம், எனக்கும் ஐயாவுக்கும் சரி. ஆனால் மற்றதெல்லாம் அந்த கோயில் நிர்வாகம், கோயிலுடைய வளர்ச்சி, கோயிலுடைய பங்களிப்பு எல்லாமே அதை ஆரம்பித்து வாராகி மேல் உள்ள அன்பினால் அதை ஸ்தாபித்து அடுத்த கட்டத்திற்கு போராட்டத்தின் உச்சத்தில் சென்று அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கின்ற சக்திவேல் சுவாமிகளுக்கு அத்தனை பெருமையும் சான்றும் சாரும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா
இதில் எனக்கான பங்களிப்பு ஒரு துளியும் கிடையாது.
நிச்சயமா நமக்கான பங்களிப்பு.
ஆமாம், நமக்கான பங்களிப்பு ஒரு துளியும் கிடையாது.
நிச்சயமாங்க,
எல்லாமே அவருடைய அன்பு, அவருடைய பங்களிப்பு, அவருடைய அந்த நேசிப்பு வாராகி இதனால மட்டும்தான் சாத்தியம். நான் பேசினேன், நான் தான் எல்லாம் அப்படி ஒரு நினப்பு இந்த பிறவியில் இந்த பூமியில் இருக்கும் வரை என் மனதில் வரவே வராது, வராது, வரக்கூடாது அப்படிங்கிறத உண்மை.
நிச்சயமாங்க, நிச்சயமா. உறவுகளுக்காக ஒரு கேள்வி ஐயா, 48 நாள் சொல்லிட்டீங்க, கறி சாப்பிட்லாமா, இல்லை விரதம் மாதிரி இருக்கணுமா, இல்லை மாலை போடணுமா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும்.
கண்டிப்பாங்கய்யா,
பெண்களாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு அந்த நாள் வருமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்விகள்லாம் வரும். இதற்கான பதிலும் உங்களிடமிருந்து.
கண்டிப்பாக உங்கள் சங்கல்பம் நிறைவேறணும்னா தியாகம் பண்ணித்தான் ஆகணும். நீங்கள் விரதம் இருந்து தான் ஆகணும்.
சொல்லுங்க ஐயா. ம்
விரதம்னா சாப்பிடாமல் இருக்கிறதில்ல, மன தூய்மை, உள தூய்மை இதெல்லாம் இருக்கணும். இது இருந்து தான் அந்த மஞ்சள் கொம்பு நீங்கள் சேகரிக்கணும்.
ம்
இல்லை நான் ஒரே நாளில் வந்துடுறேன்னா 48 மஞ்சள் கொம்பு, ஆத்மார்த்தமான சங்கல்பம், மாலையாக கட்டுங்க, நேராக பஞ்சமி திதிக்கு வாங்க.
ம் ம்
வளர்பிறை ஆர் தேய்பிறை எதுக்கு வேணாலும் வாங்க, வந்து அம்பாளுக்கு செலுத்துங்க, விளக்கு போடுங்க, பிரார்த்தனை வச்சுக்கோங்க, நிச்சயம் நிறைவேறும். பெண்கள் அந்த வீட்டுக்கு விளக்காகின்ற நேரங்களில் அந்த நேரத்தில் 7 நாட்கள் அந்த பிரார்த்தனையிலிருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கணும்.
ம் ம் மனசில் வேண்டிக்கங்க, வேண்டிக்கங்க.
மனசளவில் வேண்டிக்கங்க. அந்த பிரார்த்தனையாக சங்கல்பம் பண்ணி அந்த பூஜா ரூமில் வச்சு பண்ணாமல் இருந்தால் அது போதுமானது.
ம் நிச்சயமா.
வீட்டில் தீட்டாகுதுன்னு வைங்க. தீட்டுன்னா என்னது? நெருங்கிய பங்காளிகள் யாராவது தவறிடுறாங்க, பெரிய காரியம் நடந்துடுறது.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கும் வந்து பண்ணக்கூடாது.
ம்
அப்போ 16 நாள் கழித்து பண்ணலாம்,
ம் அதுக்கப்புறம் தொடர்ந்து பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து பண்ணிக்கலாம்.
ம்
16 நாட்கள் மட்டும் நெருங்கிய அந்த உறவுகளில் காரியம் நடந்தால் 16 நாட்கள் அந்த சங்கல்பம் வேண்டாம். மீதி நாட்களில் ஒரு நதியிலையோ இல்லை வீட்லேயோ நல்லா ஆத்மார்த்தமாக குளியல் போட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது பண்ணால் போதும்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. நம்ம நிறைய விளக்கம் கொடுத்துருக்கோம், நம்ம உறவுகளுக்கு நிச்சயம் புரிஞ்சிருக்கோம்.
சரி,
வர முடியாத உறவுகள் ஐயா சொன்ன வேண்டுதலை பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த 48 நாள் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.